நமஸ்காரம். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி முடிந்தது. அனைவரும் கொண்டாடிடும். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை கொண்டாட்டம். எல்லாரும் திரட்டுப்பால் பண்ணியிருப்போமே. பாலை காய்ச்சி திரட்டுப்பால் எடுத்து அது பிடிக்காதவர்கள் யார்? கொஞ்சமாகத்தான் கிடைக்கும். குழம்பு சாதத்தை போலேயோ புளியோதரை போலேயோ அதிகமாக கிடைக்காது. ஒரு உருண்டை ரெண்டு உருண்டைகள் தான் கிடைக்கும். ஆனால் அதன் சுவையே தனி. முழுக்கென்று இல்லாமல் மணல் மணலாக இருந்த திரட்டுப்பால் நல்ல சுவை. எதற்கு திரட்டுப்பாலை பற்றி இவர் இவ்வளவு பேசுகிறார் என்று நினைக்கிறீர்களா? சொல்லுகிறேன். திரட்டுப்பால் சுவையானது, எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அதை பண்ணுவதற்கு சற்று நேரம் பிடிக்கும். சட்டென்று திரளாது. 3-4 படி பாலை வைத்து சுண்ட காய்ச்ச வேண்டும். அது காய்ந்து காய்ந்து மெதுவே அரைப்படி திரட்டுப்பால் கிடைக்கும். திரட்டு என்று சொன்னாலே அந்த பாலில் இருந்த சுவை அத்தனையும் திரட்டுதல். 4 படி பாலில் சுவை இருக்கும். ஆனால் அதிலிருந்து திரட்டி எடுக்க வேண்டும். நாம் திரட்ட வேண்டாம், காய்ச்ச காய்ச்ச திரளும். வெண்ணெய் திரளும் போதுன்னு சொல்ல மாட்டோமா? அதை போல இங்கு திரண்டு வரும். அப்படி திரண்டு வருவதற்கு பால் என்ன செய்ய வேண்டும்? பால் தான் திரட்டு பாலாக இருக்கிறது. திரட்டு பால் வேறொரு பொருள் அல்ல. பாலின் சுவை திரண்டு வருமானால் அது திரட்டு பால். பாலின் சுவை எங்கிருந்து வரும்? எங்கேயும் இல்லை, பாலில் தான் இருக்கிறது, வெளியிலிருந்து வராது. ஆனால் அந்த சுவை எப்படி திரண்டது தெரியுமோ? பாலிருந்த தண்ணீரெல்லாம் சுண்டிவிட வேண்டும். எதெது சுவை அற்றதோ அது சுண்டி வெளியேறி விடுமானால் சுவை மட்டும் மிச்சம் இருக்கும்.
நாலு படி பால் தன்னிடத்தில் இருந்த தண்ணீரை உறுதியாக விட்டு கொடுத்தால் தானே சுவையான திரட்டுப்பால் கிடைக்கும். இது வைராக்கியத்துக்கும் பக்திக்கும் உண்டான தொடர்பு. பல விஷயங்களில் நமக்கு விருப்பம் இருக்கலாம். அதத்தனையும் இருக்கிற விருப்பத்தை தொலைத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலேயே விருப்பம். அதுக்கு பாக்கி எல்லா இடத்திலையும் வைராக்கியம் வர வேண்டும். பற்றின்மை, ஆசையின்மை. எல்லா இடத்திலையும் ஆசை வைத்திருந்தால் அது நாலு படி பாலில் தண்ணீர் போலே. அந்த தண்ணீரெல்லாம் சுண்டி சுண்டி விட்டு கொடுத்து விட்டால், தியாகம் செய்து விட்டால், தண்ணீரை விட்டால் தான் பால் திரண்டு சுவை திரண்டு திரட்டி பாலாகும். அதப்போல் நமக்கும் எங்கெங்கோ இருக்கிற ஆசைகள், எதுலயோ இருக்கிற ஆசைகள், அது எல்லாத்தையும் விட்டால் தான் அதுதான் வைராக்கியம். அதை விட விட பால் திரளும், அதுதான் பக்தி. பக்திக்கு சுவை மிகவும் அதிகம். அவசியம் பக்தி வேண்டும். ஆனா அந்த சுவை நமக்கு வேண்டுமானால், பக்தி சுவை வேண்டுமானால், பாலில் இருக்கிற தண்ணீரை விட தயாரானால் தான் முடியும். தண்ணீரோட இருந்தால் பால் பாலாக இருக்கும், திரட்டு பாலாகாது. அதை போல நாமும் உலகத்தில் எல்லா இடத்திலும் ஆசை வைத்திருந்தால், வைராக்கியமே இல்லாமல் இருந்தால் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். அது பக்தி என்று திரளாது. அந்த பக்தி திரண்டு வந்தால்தான் கண்ணன் முக்தி கொடுக்கிறார். ஆனால் இந்த திரட்டுப்பாலை பார்த்ததிலிருந்தே பால் செய்த தியாகம், பாலுக்கு இருந்த வைராக்கியம், வைராக்கியமே இல்லாமல் பக்தி வராது. தியாகே நைகே அமிர்தத்துவமான சுகுன்னு உபனிஷத்து சொல்லுகிறது. ந கர்மணா ந பிரஜையா ந தனேன, எதனாலையும் உயர்ந்த கதியை அடைய முடியாது. தியாகம் இருந்தால் தான் அடைய முடியும். இது நமக்கு வேண்டாம்னு விட தயாராக இருக்க வேண்டும். அதற்கு தான் வைராக்கியம் தேவை. பால் இருக்கிற தண்ணீர் எல்லாம் வைராக்கியத்தோடு விட்டு கொடுத்து விட்டால் அப்ப திரள்வது திரட்டு பால் சுவை. அதை போலத்தான் பக்தி என்பது திரண்டு சுவையோடு இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி பக்ஷணங்களை பார்த்து அதை கண்ணனுக்கு நைவேத்தியம் செய்து கண்டருளை பண்ணி நாம் சாப்பிடும்போது திரட்டுப்பாலில் மறைந்திருக்கும் வைராக்கியத்தையும் பக்தியையும் தெரிந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.